நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். பெருகி வரும் கருணையினால் இப்பேருலகை காத்து வரும் மாபெரும் இறைவனுக்கே மங்கா புகழனைத்தும், வான்மறை வகுத்தளித்து இவ்வையகத்தையே செழிக்க வைத்த வற்றாத வாஞ்சை கொண்ட நம் நபிக்கே சாந்தியலாம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் ஆலிம் பெருமக்களே, அறிந்த பிரதைகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் பிறந்த முஸ்லிமான முஃமினான நமக்கு ஒரு கேள்வி எழ வேண்டும். இயற்கையாக நாம் பிறந்ததிலிருந்து இப்பொழுது வரைக்கும் அதற்கு சரியான விடை தெரியாமல் இருக்கிறோம். அது என்ன கேள்வி? இந்த இஸ்லாம் என்பது எதற்காக வந்தது? இந்த இஸ்லாம் என்பது ஓரிரை கொள்கையை சொல்வதற்காக வந்ததென்றால் அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் முடிந்திருக்க வேண்டும். ஒரே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லக்கூடிய என்ற கொள்கையை சொல்லக்கூடிய இஸ்லாமிய இஸ்லாமிய மார்க்கமாக இருந்தால் அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முடிந்திருக்க வேண்டும். எதற்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான்? எதற்கு அத்தனை சங்கட்டங்களையும் அத்தனை போர்கள் அத்தனை அநியாயங்கள் இத்தனை விஷயத்திற்கும் மத்தியில் இஸ்லாம் இன்று வரைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய காரணம், இஸ்லாம் என்ன சொல்ல வருகிறது, இஸ்லாம் என்ன செய்தது? இஸ்லாம் செய்ததெல்லாம் ஒன்றுதான். நீதத்திற்கும் அநீதத்திற்கும் மத்தியில் உள்ள வேறுபாட்டை, நீதம் என்றால் என்ன, அநீத அநீதம் என்றால் என்ற ஒரு வேறுபாட்டை இஸ்லாம் ஒரு முஸ்லிம்களுக்கு சமர்ப்பித்தது. ஒரு மனிதன் எப்படி வேணாம் இருக்கலாம் என்ற ஒரு காலம் இருந்தது. ஒரு மனிதன் இப்படிதான் இருக்க வேண்டும் என்ற ஒரு வரையறையை இஸ்லாம் கொடுத்தது. அப்பொழுது ஒரு காலத்தில் ஆணை பெற்ற பெண்ணை மண்ணிலே புதைத்தார்கள், ஆணை இழந்த பெண்ணை நெருப்பிலே எரித்தார்கள். இத்தனை இத்தனை அநாகரிகங்கள், இத்தனை ஒரு விஷயங்கள், அருவருப்பான விஷயங்கள் நடந்து கொண்டிருந்த காலம் உண்டு. அந்த இருள் மிக்க காலத்தில் அருள்மிக்க இஸ்லாத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புகத்தினான். எத்தனையோ அநீதக்கு அநீதங்களுக்கு மத்தியிலே இஸ்லாம் நிலைத்து நின்றது. எத்தனை அநீதங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் சந்திக்காத ஒரு கஷ்டங்களை நஷ்டங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டத்தார்களான நாம் சந்தித்து வருகிறோம். எவ்வளவு சங்கட்டம்! இஸ்லாம் எங்கெல்லாம் பரவியதோ அங்கெல்லாம் கஷ்டங்கள் நிரம்பியது.
சஹாபாக்கள் காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இஸ்லாம் அடிபட்டு கொண்டே இருக்கிறது. ஏன் இந்த காரணம்? உண்மை அடிப்படை தான் செய்யும். உண்மையின் அடிப்படையே அது அடிக்கப்பட வேண்டும், அது ஒடுக்கப்பட வேண்டும். அப்படியானால் தான் அது உண்மை. அப்படிங்கிற பட்சத்தில் இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு உண்மையான மார்க்கம், பரிசுத்தமான மார்க்கம். நாம் அரசு புத்தகத்திலே படிக்கிறோம், இஸ்லாமிய இஸ்லாம் என்பது ஒரு மதமாக கருதிவிட ஒரு ம ஒரு மதமாகத்தான் அரசு புத்தகத்திலே சித்தரிக்கிறார்கள். அரசு புத்தகமாக இருந்தாலும் சரி, பொதுவாக அனைத்து மக்களும் அனைத்து மக்களுடைய பார்வையில் என்னவாக இருக்கிறது? இஸ்லாம் என்பது ஒரு மதமாக இருக்கிறது. இஸ்லாம் என்பது ஒரு மதமாக கிடையாது, அது ஒரு மனித சமுதாயத்திற்கு இதம் தரக்கூடிய ஒரு மார்க்கமாக விளங்குகிறது. இதை நாம் சொல்லவில்லை, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லாத பெரும் பெரும் அறிஞர் பெருமக்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆங்கில ஆசிரியர் ஒருவர், மிக பிரபலியமான ஆசிரியர் ஒருவர் இப்படி இப்படி கூறுகிறார் இஸ்லாத்தை பற்றி. இஸ்லாத்து எனக்கு மிகவும் பிடித்தது, இஸ்லாத்தில் அற்புதங்கள் குறைவு, அறிவு கருத்துக்கள் நிறைவு என்பதாக. இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது அற்புதங்களை சொல்லி அற்புதங்களை சொல்லியோ கட்டுக்கதைகளை சொல்லியோ இஸ்லாமிய மார்க்கம் வள வாழவில்லை. இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு அருமையான கட்டுப்பாட்டில், ஒரு அருமையான மேம்பாட்டில் வளர்ந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயது வரைக்கும் அவர்கள் நான் தான் நபி என்ற நபிகளுக்கு தெரியாது. நபிகளுக்கு பேனா பிடிக்க தெரியாது, நபிகளுக்கு படிக்க தெரியாது, நபிகளுக்கு வாசிக்க தெரியாது, எதுவுமே தெரியாமல் உம்மி நபியாக தான் அல்லாஹ் அனுப்பினான். இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மிகப்பெரிய படிப்பினையே நமது நபி நபி அவர்கள் மீதே வைத்திருக்கிறான். நீங்கள் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள், எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த மதத்தை கொடுத்தவர்கள் படித்தவர்களாக இருப்பார்கள். புத்தர் ஒரு அமைதியை போதிக்கக்கூடியவராக இருந்தார். இப்படி ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு அடிப்படை உண்டு. ஆனால் இஸ்லாத்திற்கு எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முழுக்க முழுக்க அடிப்படையாக வைத்தார்கள். புர்தா ஷெரீஃபில் இப்படி வரும், நற்குணமே வியந்து போனது, நற்குணம் இந்த அளவுக்கு இருக்குமா என்று. நற்குணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சங்கை செய்தார்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகத்தின் மூலமாகத்தான் இந்த இஸ்லாம் வளர்க்கப்பட்டது. இந்த இஸ்லாத்தை எவ்வளவு சீக்கிரமாக யாராலும் அழிக்க முடியாது. ஏனென்றால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் எழுதுகோலால் எழுதப்படவில்லை. அழிப்பதற்கு எழுதுகோலே பிடிக்க தெரியாத ஒரு மகா பெரும் மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஒரு மக்களுக்காக, முழுக்க முழுக்க மக்களுக்காக சுய சுயலாபமின்றி கொடுக்கப்பட்டதுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது கியாமத்து நாள் இறுதி நாள் வரும் வரை நிலைத்திருக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. எதை நினைத்துக் கொள்கிறார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இலகுவாக அழித்து விடலாம் என்று.
இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நம்ம தான் புரிஞ்சு கொள்ளல, நம்ம தான் இன்னும் சரியாக சரியாக முறையாக புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இஸ்லாமிய மார்க்க மார்க்கத்தை ஏற்காத சிலர் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி சொல்கிற பொழுது நமக்கே மெய்சிலிர்த்து போகிறது. நமக்கு எல்லாம் தெரியும் பேரறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து முதன்முறையாக மீலாது மேடைக்கு பேச அழைக்கப்படுகிறார். பேரறிஞர் அண்ணாவும் மீலாது மேடைக்கு போறாரு. அப்புறம் கீழே இருக்கக்கூடிய மக்கள் தான் பேசிக் கொள்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி இவருக்கு என்ன தெரியும், இவர் எதுக்கு கூப்பிட்டு இருக்காங்கன்ட்டு. என்னங்க, இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி ஒரு இந்துக்கு எப்படி தெரியும், ஒரு பிறர் மதத்தாருக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி என்ன தெரியும், அவருக்கு என்ன அறிவு இருக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற இந்த வார்த்தைகள் அண்ணா அவர்களுடைய காதில் படுகிறது, அண்ணா அவர்களுடைய செவியை எட்டுகிறது. அண்ணாவும் சிரித்து கொண்டே பேச ஆரம்பிக்கிறார். அப்ப அண்ணா பேசி முடிக்கிறப்ப சொன்னாராம், மக்கள் கீழே பேசிக்கிட்டு இருந்தது என்னுடைய காதுகள் என்னுடைய செவிகளை எட்டியது. மக்களே, ஒன்றை நல்லாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொதுவாக இப்போ ஒரு ஒரு மனிதன் ஒரு வீட்டை கட்டுகிறான். அந்த வீட்டை பத்தி அந்த வீட்டை அந்த வீட்டையோட அந்த அந்த வீட்டினுடைய அதிசயத்தை பற்றியோ அந்த வீட்டினுடைய இவ்வளவு பிரம்மாண்டத்தை பற்றியோ அவனே சொன்னால் அது தற்பெருமையாகிவிடும். சுத்தி இருக்கவங்கள்ட்ட போய் என் வீடை பத்தி எப்படி இருக்குன்னு நாலு தூண்களாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, அத்தனை செங்கல் இத்தனையும் சொன்னா அவனே தன்னுடைய வீட்டை பெருமையாக சொல்லி என்ன பெரு என்ன பெருமிதம் இருக்கிறது. அந்த வீட்டை பார்த்து சுற்றி உள்ளவர்கள் சொல்ல வேண்டும், இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு அருமையாக கட்டியிருக்கிறார், எவ்வளவு அருமையாக கட்டமைத்திருக்கிறார் என்று பாருங்கள் என்று சுற்றி இருப்பவர்கள் சொன்னால்தான் அந்த வீட்டிற்கான அங்கீகாரம். அதே போன்றுதான் இது இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு இது இஸ்லாத்தை பற்றி சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கத்திற்கு போதுமான அங்கீகாரம் கிடையாது. இஸ்லாத்தின் மார்க்கத்தில் இல்லாதவர்கள் அது இஸ்லாத்தை பற்றி சொல்கிற பொழுதுதான் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அங்கீகாரம் முழுமை பெறுகிறது. அப்படி என்ற வரிசையிலே அண்ணா அவர்களுடைய அந்த கருத்து எல்லா மனதையும் எட்டியது. ஒருவேளை கலிமா சொல்லவில்லை, ஐந்து வேளை தொழுகவில்லை, முப்பது வேளை நோன்பு வைத்தது கிடையாது, வருடத்திற்கு ஒரு முறை ஜக்காத்து கொடுக்கவில்லை, வாழ்க்கையில் ஒருமை ஹஜ்ஜு செய்திருந்ததில்லை, இத்தனையும் செய்யாத ஒரு இஸ்லாம், இத்தனையும் செய்யாத ஒருவர் இஸ்லாத்தை பற்றி அவ்வளவு அருமையாக தத்துவமா தத்துவபூர்வமாக ஆத்மீகமாக சொல்கிற பொழுது இஸ்லாமியனாக இருக்கக்கூடிய நாம் இன்று இஸ்லாத்தை புரியாமல் இருக்கிறோம். அது எவ்வளவு பெரிய குற்றம் என்று நம்மளுடைய ஒவ்வொருடைய மனதிலும் நாம் உயிர்த்து கேட்டுக்கொள்ள வேண்டும். நான் ஆரம்பத்தில் சொன்ன சொன்னதுண்டு, இந்த இஸ்லாமிய மார்க்கம் எங்கெல்லாம் பரவியதோ அங்கெல்லாம் கஷ்டங்கள் நிரம்பி ஓடியது.
பத்து வருடத்திற்கு முன்னால் ஈராக்கு ஈராக்கு எத்தனையோ நாடுகளில் பச்சினம் குழந்தைகள் பச்சினம் குழந்தைகள் சாப்பாடு இல்லாமல், உடுத்த உடை இல்லாமல் பாலியல் குற்றங்களில் ஈடுபட்ட வரலாறு உண்டு இஸ்லாத்திற்கு. எந்த சமுதாயத்திலே இந்த குற்றங்கள் எல்லாம் தடுக்கப்பட்டு இருக்கிறதோ, ஒடுக்கப்பட்டிருக்கிறதோ, ஒரு கட்டத்தில் உயிர் வாழ வேண்டும் என்றால் இதெல்லாம் செய்தாக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு நம் மக்கள் அதை செய்தார்கள். எவ்வளவு பெரிய ஒரு அருவருப்பான விஷயங்களை நம் மக்கள் வாழுவதற்கு செய்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயங்கள் இதெல்லாம். அவர்களை பற்றியெல்லாம் நம்ம துளி கூட சிந்தித்தது கிடையாது. ஈராக் சொல்கிறார், ஒரு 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 இதழாசிரியர் சொல்கிறார், ஒருவேளை சாப்பாட்டிற்காக பத்து லட்சம் சிறுவர்கள் அன்றாடுகிறார்கள், போராடுகிறார்கள். எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கம் சந்தித்து வருகிறது என்று பார். அதுதான் போன பலஸ்தீனுடைய போராட்டம். பலஸ்தீனுடைய போராட்டம் நமக்கு தெரியாதே கிடையாது. இங்கு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததற்கு அவ்வளவு விவாதங்கள், அவ்வளவு சர்ச்சைகள், இது அவன் பண்ணா இவன் பண்ண இத்தனை பேச்சுக்கள் ஓடியது. இரண்டு வருடமாக, கடந்த இரண்டு வருடமாக அடிபட்டு வருகின்ற இந்த இஸ்லாமியர்களை பற்றி பேசுகிறோம், பேசவில்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தினமும் நினைத்தோமா? அதற்காக நாம் என்ன செய்தோம்? நம்மளால் எதுவும் செய்ய முடியாது என்றால் துஆ செய்ய வேண்டும். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்வது உண்டு, ஒன்றை மட்டும் ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறேன். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மட்டும் யாராவது அழிக்க வேண்டும் என்று நினைத்தால், அதை ஒடுக்க வேண்டும் என்று நினைத்தால், அது அவர்கள் செத்தாலும் நடக்காது. ஏன் என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் என்பது இஸ்லாத்தினுடைய விதை இறைவன் கொடுத்தது. அதை விதைத்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த விதையின் வேர் சஹாபாக்கள், அந்த வேர்களின் விழுதுகள் இமாம்கள், அந்த வேர் அந்த விழுதுகளின் வெளிச்சம் என்று இருக்கக்கூடிய நாம் இஸ்லாமியர்கள். இந்த வெளிச்சத்தை இந்த வெளிச்சத்தை யாராலும் இருளாக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் எதற்கு வந்து எதற்கு வந்தது, ஏன் வந்தது, இனி நாம் சிந்திக்க தொடங்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கு என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை கற்க தொடங்க வேண்டும். அதன்படி அமல் செய்ய தொடங்க வேண்டும். படிப்படியாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அடுக்கி தந்திருக்கிறது. ஒரு ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும் என்றால் இதை தான் செய்ய வேண்டும் என்று. அதன்படி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நடக்க செய்வானாக, வாழ செய்வானாக என்று சொல்லி எனது உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.